Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ் அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Learn with Vignesh. So ratio கிட்டத்தட்ட லாஸ்ட் டைப்புக்கு வந்துட்டோம். அடுத்து வந்து நமக்கு ப்ரொபோர்ஷன் இருக்கு, சரியா? சாப்டர் ஒன்றும் முடியல, ப்ரொபோர்ஷன் இருக்கு. இது என்னன்னா கொஸ்டின்ஸ் பேஸ்ட் ஆன் காயின்ஸ். இந்த காயின்ஸ் பேஸ் பண்ண ஒரு டைப் கேட்பாங்க. குட்டி டைப் தான், பட் ரயில்வேலையும் ஈக்குவல் வெயிட்டேஜ், எஸ்எஸ்சிலையும் ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்குது இந்த பர்டிகுலரான டைப்பில், சரியா? ஸோ அதிகமாக பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாப்டர் முடிஞ்ச உடனே இந்த பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஸோ காயின்ஸை பொறுத்த வரைக்கும் சில சமயம் சில கொஸ்டினில் நம்மளால் மைண்ட்லேயும் ஆன்சர் பண்ண முடியும். சில கொஸ்டினுக்கு you have to use paper and pen ஸ்மார்ட்டாக, சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு டைப் இது. ஸோ டேரக்ட் கொஸ்டின்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இதில் மூணு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபா என்ன இன்டூ அதை நீங்கள் எத்தனை வச்சிருக்கீங்க, நம்பர் ஷார்ட்டாக எழுதுறேன், அதுதானே டோட்டல் வேல்யூ, கரெக்டா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஐம்பது ரூபாய் இருக்கு, சரியா? ஐம்பது ரூபாய் நோட்டு ரெண்டு வச்சிருக்கேன். அப்போ என்கிட்ட மொத்தமாக எவ்வளோ இருக்கும்? நூறு ரூபாய் இல்லையா? ரொம்ப பேசிக், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆ பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபால இந்த மாதிரி ஐநூறுரூபா நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டுன்னு கொடுக்க மாட்டாங்க கொஸ்டின்ல. அதிகமாக இந்த பைசால டீல் பண்ணுவாங்க. பைசான்னு வரும்போது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகும். நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லுவேன், என்ன பைசால கொஸ்டின் கொடுத்தாலும் அதை ரூபாக்கு கன்வெர்ட் பண்ணுங்க மைண்ட்லயே. அதுக்கும் பேப்பர் பென் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கொஸ்டின்ஸ்க்கு போல இருந்தாலும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறேன், சரியா? ஸோ நீங்கள் இந்த மூணு விஷயத்த எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ணணும். கொஸ்டின்ல இந்த மூணு டேட்டா கட்டாயமாக கொடுப்பாங்க. ரூபா, அதாவது உங்ககிட்ட இருக்கிற ரூபாய் நோட்டின் மதிப்பு, என்னென்ன ரூபா நோட்டுங்க இருக்கு அதை கொடுத்துருவாங்க. அதன் எண்ணிக்கை, மொத்த தொகை, total money. Oh for example A T M கூட போறீங்க, பொதுவாக கேஷ் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்க. கண்டிப்பாக ninety nine percentage of the ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா நோட்டு தான் வருது. அது ஒன்று, அதை நான் தப்பு சொல்லலை. ஐநூறுரூபா நோட்டு தான் வரும் இல்லையா? ஐநூறுரூபா நோட்டு எத்தனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபது நோட்டு வரணும் இல்லையா? அப்போதான் ஐநூறு இன்டூ இருபது நீங்கள் போட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இல்லையா? ஸோ இதுதான் உங்ககிட்ட இருக்கிற ரூபா நோட்டு அண்ட் எத்தனை நோட்டு இருக்கு, இதுதான் வந்து உங்களோட டோட்டல் வேல்யூ, மொத்த மதிப்பை வந்து டிசைட் பண்ணும். அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? ஆனா அந்த மாதிரி இருக்காது. ப்ராக்டிக்கலாக நீங்க பாத்தீங்கன்னா எப்படி வரும் தெரியுமா? ஒரு ஏடிஎம்லயே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா நோட்டு வரும், நூறுரூபா நோட்டு வரும். அதை நல்லா எண்ணி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா நோட்டு ஒரு பத்தொம்போது இருக்கும், நூறுரூபா நோட்டு ஒரு அஞ்சு வரும். ஆக மொத்தம் என்ன, பத்தொம்போது அஞ்சு தொண்ணூத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐநூறுரூபா தனியாக ஐநூறுரூபா நோட்டாக வரும். நூறுரூபா நோட்டு ஒரு அஞ்சு வரும், அதன் மதிப்பு ஒரு ஐநூறு. இதை சேர்த்து தான் டென் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வரும். ஸோ நம்மளோட டைப்பும் இந்த மூணை பேஸ் பண்ணி தான். ஸோ நல்லா நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டியது, இந்த காயினின் மதிப்பு என்ன, எத்தனை காயின் வேணா இருக்கட்டும், ஒவ்வொரு காயினோட மதிப்பு என்ன, ஐம்பது பைசாவா, ஒரு ரூபாவா, இல்லை நாலு நான்னு சொல்லுவாங்களே அதுவா, இருபத்தஞ்சு பைசாவா, என்னென்ன coin value, coin value, each value. அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை காயின் இருக்கு, இதை ரெண்டுத்தையும் நீங்கள் பெருக்கும் போது தான் உங்களுக்கு மொத்த மதிப்பு டோட்டல் வேல்யூ கிடைக்கும். சரியா? ஸோ டேட்டா எப்படி இருக்கும், இதில் ஏதாவது ஒரு க்ளூ கொடுத்துருவாங்க, ஒரிஜினலாக ஏதாவது ஒரு ஒரிஜினல் டேட்டா கொடுத்துருவாங்க கட்டாயமாக. ஏதாவது ஒரிஜினல் டேட்டா ஒன்று கொடுத்துட்டு என்ன வேணாலும் கேட்கலாம் இதில், அதான் பிரச்சனையே. ஐம்பது பைசா காயின் எத்தனை இருக்குது அப்படியும் கேட்கலாம், ஒரு ரூபா காயின்ஸ் எத்தனை இருக்குது அப்படியும் கேட்கலாம், இல்லை மொத்த மதிப்பையே கேட்கலாம், டோட்டல் வேல்யூ. இந்த மாதிரி நிறைய வேரியேஷன் இந்த கொஷின்ஸில் இருக்குது. நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கொஷினுக்கு பேப்பர் அண்ட் பென் நம்ம யூஸ் பண்ணுவோம் லிமிட்டடாக, ஏன்னா அதில் கொஞ்சம் மல்டிப்ளைலாம் பண்ணுற வேலை வரும். சரியா? ஸோ நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே ஒவ்வொரு கொஷினாக சால்வ் பண்ணிட்டு போகிறேன். இந்த கேள்வி பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உங்களோட குரூப் டிலே வந்திருக்கு. A bag contain rupees two, rupees five and rupees ten coins in the ratio five is to seven is to eight, amounting to a total of rupees thousand two fifty. The number of rupees five coin in the bag are. ஒரு பையில் ரெண்டு ரூபாய், ரெண்டு இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் நாணயங்கள் ஐந்து is to ஏழு is to எட்டு என்ற விகிதத்தில் உள்ளன. பையில் இருக்கும் மொத்த தொகை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகும். அந்த பையில் உள்ள ஐந்து ரூபாய் நாணயங்களின் எண்ணிக்கை. ஓ, இங்க பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் காயினு மதிப்பு, அதோட காயினோட வேல்யூ. சரி, காயினோட வேல்யூனா அஞ்சு ரூபாய். எத்தனை இருக்கு? ஏழு ரேஷியோல இருக்கு. அதுதான் இங்க கேள்வியா கேட்டிருக்காங்க, எத்தனை இருக்கு அஞ்சு ரூபாய் காயின். அப்போ என்னோட பதில் ஏழுல போகணும். கரெக்டா? என்னோட பதில் ஏழுல போகணும். இதுவும் ஏழுல போகுது, இதுவும் ஏழுல போகுது, இதுவும் ஏழுல போகுது, இல்லையா? ஸோ உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நார்மல் மெத்தடே போயிடும். சரியா? ஸோ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா, என்னென்ன ரூபாவோ இல்லை என்னென்ன காயின்ஸ் இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. என்னெல்லாம் காயின்ஸ் இருக்கு? ரெண்டு ரூபா காயின்ஸ் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. சரி, அஞ்சு ரூபா காயின்ஸ் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க, பத்து ரூபா காயின்ஸ் இருக்கு.
சரியா? இது என்ன? ரூபாயின் மதிப்பு நான் சொன்ன மாதிரி. அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது எத்தனை இருக்கு, எத்தனை நம்பர் ஆஃப் காயின்ஸ் இருக்கு, அது முக்கியம் இல்லையா? எத்தனை எத்தனை எண்ணிக்கைகள் இருக்கு நாணயங்கள். அஞ்சு எண்ணிக்கையில இருக்கு, ஏழு எண்ணிக்கையில இருக்கு, எட்டு எண்ணிக்கையில இருக்கு. ஸோ இது கூட்டும் போது எனக்கு தனித்தனி வேல்யூ கிடைக்கும். ரெண்டு ரூபாவால எவ்வளோ இருக்கு, அஞ்சு ரூபாய் காயின்ஸால சேர்த்தா எவ்வளோ இருக்கு, அது கிடைக்குமா? இப்போ ரெண்டு ரூபாய் அஞ்சு இருக்கு, அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து ரூபாய். அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் காயின் ஏழு இருக்கு, அப்ப மொத்தம் முப்பத்தஞ்சு ரூபாய். பத்து ரூபாய் காயின் எட்டு இருக்கு, அப்ப என்ன அர்த்தம்? இங்க எண்பது ரூபாய் இருக்கு. இது உங்களுக்கு ரேஷியோவால வந்தது, இது ஒரிஜினல் வேல்யூ கிடையாது. இது உங்களுக்கு ரேஷியோவால வந்தது, ஒரிஜினல் வேல்யூ கிடையாது. சரி, அவங்க அங்க என்ன சொல்லியிருக்காங்க? மொத்த தொகை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. உங்களுக்கு எவ்வளவு ரேஷியோல வந்திருக்கு? எண்பது பத்து தொண்ணூறு தொண்ணூறு முப்பத்தஞ்சு நூத்தி இருபது. இது உங்களுக்கு வந்தது. எப்பயுமே மேல ஒரிஜினல் டேட்டா, கீழே உங்களுக்கு வந்தது வேணும். கடைசியில கேட்கப்பட்டது என்னவோ அது இன்டூ ஆயிடும். இன்டூ என்ன? Number of five rupees coin. Five rupees coin மட்டும் எத்தனை இருக்கு? ஏழு ரேஷியோ. அப்போ இது அப்படியே பார்க்கும் போதே லட்டு மாதிரி சால்வ் ஆகும். பத்து பத்து ஏழு எட்டு, ஆன்சர் செவன்டி. ஓகேவா? ஸோ கான்சியஸாக இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தனித்தனியாக அந்த நாணயங்கள் எழுதிக்கணும். கீழே எத்தனை எத்தனை எண்ணிக்கையில் இருக்குது தனித்தனியாக எழுதிக்கணும் ரெஸ்பெக்டிவ்லி. இன்ட்டு பண்ண பண்ண அந்த ஒரு ஒரு காயினால எவ்வளோ மதிப்பு இருக்குது இங்கே வந்துடும். மொத்தத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா டோட்டல் வேல்யூ. சரியா? ஸோ இங்கே டோட்டல் வேல்யூ கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி சால்வ் பண்ணோம். அடுத்தடுத்த கொஸ்டின்ல பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டா கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்களேன், Krishna has a few coins of one rupee fifty paisa and twenty five paisa in the ratio one by four is to one by two is to one by two. If the number of twenty five paisa coin is hundred hundred rupees, sorry number of sorry இருபத்தஞ்சு பைசா காயின் மட்டும் நாணயங்கள் மட்டும் நூறு இருக்கான். Then the total amount with Krishnan is Krishnan is Krishna is Krishnan ஒரு சில ஒரு ரூபாய் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தி ஐந்து பைசா நாணயங்களை one by four one by two one by two என்ற விகிதத்தில் வைத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கும் இருபத்தி ஐந்து பைசா நாணயங்கள் நூறு எனில் கிருஷ்ணனிடம் உள்ள மொத்த தொகை என்ன? இங்க பாத்தீங்களா, இங்க முன்னாடி கொஸ்டின்ல டோட்டல் அமௌண்ட்டே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, டோட்டல் வேல்யூ உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இங்க அதை தான் கேட்கறாங்க. இங்க இன்னொரு விஷயம் ஃபிராக்ஷன்ல இருக்கு, அதாவது one by four one by two one by two. எப்பயுமே ரேஷியோன்னு வந்துட்டா ஃப்ராக்ஷன்ல இருக்கக்கூடாது, ஃப்ராக்ஷனை ரேஷியோவா மாத்துங்க, அது பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் டீச் பண்ணல, அது ஒண்ணுமே இல்லை. சரியா? பாருங்க எப்படி அதை ரேஷியோவா மாத்துவீங்கன்னா, டினாமினேட்டர் பாருங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின்ல சொன்னல, முன்னாடி டைப்ல வீடியோ, இதுக்கு எல்சிஎம் எடுங்க. இப்போ நாலு ரெண்டு ரெண்டுக்கு எல்சிஎம் வந்து நாலு தான். ஸோ எல்சிஎம் எடுத்துட்டு எல்லாத்தையுமே இன்டூ பண்ணிக்கோங்க. இன்டூ பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ரேஷியோவாக மாறிடும். அப்போது இது அப்படியே கேன்சல் ஆகிட்டு ஒன் ratio ஆகிடும், இது அப்படியே கேன்சல் ஆகிட்டு டூ ratio ஆகிடும், இது அப்படியே கேன்சல் ஆகிடும். இவ்வளோதான் ஃப்ராக்ஷனை ரேஷியோவாக மாற்றுறது, ரொம்ப பேசிக். அப்போது இனி இப்படி பார்க்காதீங்க. காயின்ஸ் என்ன ரேஷியோல இருக்கு? One is to two is to டூல இருக்கு. சரியா? இத்தனை இத்தனை காயின்கள் இருக்கு. சரி, ரூபாயின் மதிப்பு மேலே எழுதிக்கோங்க. ஒரு ரூபா ஐம்பது பைசா. பைசால எழுதாதீங்க, எல்லாத்தையுமே ரூபாய்க்கு மாத்திக்கோங்க. ஐம்பது பைசாவை இப்படி தானே ரூபாய்க்கு மாத்துவீங்க இல்லையா? இருபத்தஞ்சு பைசாவை எப்படி ரூபாய்க்கு மாத்துவீங்க? Zero point two five rupees, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஏன்னா ஒரு ரூபாயில நூறு பைசா இருக்கு, ஒரு ரூபாயில நூறு பைசா இருக்கு. அதனால எப்பயுமே ஐம்பது பைசானா ஐம்பது கீழே நூறு போடுவோம். அதே மாதிரி இருபத்தஞ்சு பைசானா இருபத்தஞ்சு கீழே நூறு போடுவோம். அதை பண்ணீங்கன்னா zero point five zero point two five. இப்போ கால்குலேட் பண்ணும். ரேஷியோல என்ன வருதோ அதை கால்குலேட் பண்ணும். ஒரு ரூபா ஒரு காயின் இருக்கு, அப்போ அதன் மதிப்பு என்ன? ஒரு ரூபா. அப்புறம் ஐம்பது பைசா ரெண்டு இருக்கு, ஐம்பது பைசா காயின் உங்ககிட்ட ரெண்டு இருக்கு, அப்ப எவ்வளவு? ஒரு ரூபா. அடுத்து இருபத்தஞ்சு பைசா ரெண்டு இருக்கு. நான் நைன்டி கிட்ஸ் தான், இருபத்தஞ்சு பைசாலாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை, அது இருபத்தஞ்சு பைசா ரெண்டு இருக்கு. இருபத்தஞ்சு பைசா ரெண்டுன்னா அப்போ ஐம்பது காசு இல்லையா? சரியா? அதாவது அரை ரூபா ம் அப்படி வைக்கலாம். சரி, இப்போ ஏதாவது ஒரு க்ளூ கொடுத்துருப்பாங்களே, number of twenty five paisa coin is hundred. ஓகேவா? அதாவது ம் number of twenty five paisa காயினே இங்கே கொடுத்துட்டாங்க. சரியா? ஆனால் ப்ராப்ளமே இல்லை. அப்போ நம்ம இதை வேற மாதிரி சால்வ் பண்ணிருக்கலாம். ஓகேவா? கவனிக்கவே இல்லை. சரி, ஓகே, பாருங்களேன், இங்கே நம்மளோட வேலையை இன்னும் சிம்பிள் பண்ணியிருக்காங்க. Number of twenty five paisa காயினே கொடுத்துட்டாங்க. அதாவது இருபத்தஞ்சு பைசா காயின் வந்து மொத்தம் நூறு இருக்கான். இங்க ரெண்டுன்னு நமக்கு வந்திருக்கிறது தான் அவங்க நூறுன்னு ஒரிஜினலாகவே கொடுத்துட்டாங்க, நூறு காயின். அப்போ இன்டூ ஃபிஃப்டி பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க இங்கேயும் இன்டூ ஃபிஃப்டி பண்ணணும், இங்கேயும் இன்டூ ஃபிஃப்டி பண்ணணும் இல்லையா? எல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட். அப்போ எத்தனை எத்தனை காயின் இருக்குங்கிறதே அவங்க கொடுத்துட்டாங்க. ஐம்பது நூறு நூறு. சரியா? ஐம்பது நூறு நூறு, ஐம்பது நூறு நூறு காயின் இருக்குங்கிறத ஒரிஜினலாகவே கொடுத்துட்டாங்க. ஐம்பது காயின் காயின். இப்போ கால்குலேட் பண்ணுங்களேன். ஒரு ரூபா ஒரு ரூபா காயின் உங்ககிட்ட ஐம்பது இருக்கு. அப்ப அதன் மதிப்பு என்ன ஆயிடும்? ஐம்பது ரூபாய். அப்படியே இன்டூ ஐம்பது பைசா காயின் உங்ககிட்ட நூறு இருக்கு. ஐம்பது பைசா காயின் நூறு, ரெண்டு ஐம்பது பைசா சேர்ந்தாதான் ஒரு ரூபா. அப்போ ஐம்பது பைசா காயின் நூறு இருந்தா அதன் மதிப்பும் என்ன ஆயிடும்? ஐம்பது ரூபாய். சரி, இருபத்தஞ்சு பைசா நாலு சேர்ந்தது தானே ஒரு ரூபா. அப்போ நூறு இருந்ததுன்னா நூறு கீழே நாலு போடுங்க, போட்டீங்கன்னா இருபது.
அப்போ மொத்த தொகை கேட்டிருக்காங்க, தான் வந்துருச்சு. ஐம்பது ஐம்பது நூறு ரூபாய், இருபத்தஞ்சு நூத்தி இருபது. ஓகேவா? அந்த கொஸ்டின் இன்னும் நல்லா இருந்தது இல்லையா? இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு க்ளூ, ஒரு டேட்டா வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோதான் காயின் ப்ராப்ளம். ஸோ நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் போகிறேன். In a box containing one rupee fifty paise and twenty five paise coin in the ratio one is to two is to three, the number of fifty paisa coin was eighty. How much money was there in the box? ஒரு பெட்டியில் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தி ஐந்து பைசா நாணயங்கள் one is to two is to three என்ற விகிதத்தில் உள்ளன. இந்த பெட்டியில் ஐம்பது பைசா நாணயங்களின் எண்ணிக்கை எண்பது எனில் அந்த பெட்டியில் உள்ள மொத்த பணம் எவ்வளவு? நல்லா இருக்குல்ல இந்த கொஸ்டின்? இங்க பாருங்களேன், நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது ஒரு பாக்ஸ் இருக்கு, அந்த பாக்ஸ்ல ஒரு ரூபாய் காயின் இருக்கு, ஐம்பது பைசா காயின் இருக்கு, இருபத்தஞ்சு பைசா காயின் இருக்கு. இந்த ரேஷியோல one is to two. Number of fifty paisa coin கிளியரா கொடுத்துட்டாங்க. ஐம்பது பைசா காயின் மட்டும் மொத்தம் எண்பது இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரூபாயின் மதிப்பு தனித்தனியா எழுதிக்கோங்க. அதாவது ஒரு ரூபாய் காயின் இருக்கு, ஐம்பது பைசாவை எப்படி எழுதணும்னு சொன்னேன் புள்ளி அஞ்சு ரூபாய். இருபத்தஞ்சு பைசாவை எப்படி எழுதணும்னு சொன்னேன் புள்ளி ரெண்டு அஞ்சு ரூபாய். சரி, ஓகே. ஐம்பது பைசா காயின் மட்டும் எயிட்டி இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அதை ரேஷியோலையும் கொடுத்துட்டாங்க. அதாவது one is to two is to teen த்ரீன்னு இருக்கு. இந்த ரெண்டு தான் எயிட்டி. அப்போ என்ன இருக்கு? Into forty. அப்போ எல்லாத்தையுமே இன்டூ ஃபார்ட்டி பண்ணுங்களேன். எல்லாத்தையுமே இன்டூ ஃபார்ட்டி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு ரூபா காயின் அந்த மாதிரி நாற்பது காயின் இருக்கு. ஐம்பது பைசா காயின் அவங்களே கொடுத்துட்டாங்க, எண்பது காயின் இருக்கு. இருபத்தி அஞ்சு பைசா காயின் வரும், நூத்தி இருபது காயின். சரியா? இப்போ ஒரு ரூபா ஒரு ரூபா காயினா நாற்பது காயின் இருந்தா என்ன அர்த்தம்? நாற்பது ரூபா. ஐம்பது பைசா காயின் எண்பது இருந்ததுன்னா அப்படியே பாதி ஆயிடும், நாற்பது. இருபத்தஞ்சு பைசா காயின் நூத்தி இருபது இருக்கு. ஒன்றும் இல்லை, நாலு இருபத்தஞ்சு பைசா சேர்ந்தா தானே ஒரு ரூபா. அப்போ எவ்வளோ காயின் இருக்கோ அதை டிவைடட் பை ஃபோர் பண்ணுங்க, நாலால வகுங்க. வகுக்கும் போது முப்பது. சரியா? முப்பது ரூபா. அப்போ மொத்த தொகை தானே கேட்டிருக்காங்க. நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது, நாற்பது, எண்பது, நூத்தி இருபது, நூத்தி பத்து. நூத்தி பத்து ரூபாய் எங்க இருக்கு? Option B. That's it. Simple question. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் போறேன். என்டிபிசில கேட்டிருக்காங்க பாருங்க. Rupees one ten are contained in a box which consist of one rupee fifty paise twenty five paise coins in the ratio one is to two is to three. What is the number of fifty paise coin? ஒரு பெட்டியில் நூத்தி பத்து ரூபாய் உள்ளன. அந்த பெட்டியில் ரூபாய் ஒன்று ஐம்பது பைசா மற்றும் இருபத்தி ஐந்து பைசா நாணயங்கள் ஒன்று is to ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. அந்த பெட்டியில் உள்ள ஐம்பது பைசா நாணயங்களின் எண்ணிக்கை என்ன? ஃபிஃப்டி பைசே காயின் எத்தனை இருக்கு? ஃபிஃப்டி பைசே காயின் ரெண்டு ரேஷியோல இருக்கு. ஆனா என்ன ஒரு சோகம், இதுல எல்லாமே ரெண்டுல போகும். ஆ இது போகாது, இது போகாது, இருந்தாலும் இதுவும் ரெண்டுல போகும், இதுவும் ரெண்டுல போகும். சால்வ் பண்ணிடலாம், ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. வேற என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த மதிப்பு, மொத்த மதிப்பு கொடுத்துட்டாங்க நூத்தி பத்து ரூபாய். சரியா? என்னென்ன காயின் இருக்கு? அதே தான், ஒரு ரூபாய் காயின், ஐம்பது பைசா காயின், இருபத்தஞ்சு பைசா காயின். எண்ணிக்கை one is two two is two three. ஒரு ரூபா ஒன்று இருந்தா ஒரு ரூபா தான். ஐம்பது பைசா ரெண்டு இருக்கு, ஒரு ரூபா. இருபத்தஞ்சு பைசா மூணு இருக்கு, அப்பனா எழுபத்தஞ்சு பைசா. ஸோ எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு பைசா வருது இல்லையா? அப்படின்னா ரெண்டு ரூபா. ஒரிஜினல் ரேட்டான நூற்றி பத்து ரூபா. கேட்கப்பட்டது ஐம்பது பைசா காயின் எத்தனை? ஐம்பது பைசா காயின் வந்து ரெண்டு ரேஷியோல இருக்கு. சரியா? பாயிண்ட் இருக்குன்னா பயப்படவே பயப்படாதீங்க. எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கு? ரெண்டு டிஜிட் தள்ளி பாயிண்ட் இருக்கு. மேலே ரெண்டு ஜீரோவை சேர்த்துக்கோங்க, இந்த டாட்டை எடுத்துருங்க. எத்தனை ஜீரோ தள்ளி புள்ளி இருக்கோ அத்தனை ஜீரோ மேலே சேர்த்துட்டு அந்த டாட்டை எடுத்துருங்க. சரியா? இப்போ கொஸ்டினே சால்வ் ஆகும். கொஞ்சம் பெரிய டேபிளில் அடிங்க. எப்பயுமே இருபத்தஞ்சு டேபிள்ஸ் வரைக்கும் எப்பயுமே மைண்ட்லேயே இருக்கணும்னு நான் சொல்லுவேன். இதை இருபத்தஞ்சில் கேன்சல் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு. இதை இருபத்தஞ்சில் கேன்சல் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு நாலு நூறு, இருபத்தஞ்சு நாலு மறுபடியும் நூறு. லெவனில் கேன்சல் பண்ணிங்கன்னா eleven four sir. Four into two என்ன? எயிட். ஓகேவா? ம் இப்போ ஒரு ஜீரோ விட்டேன். So forty into two eighty. Eighty எங்கே இருக்கு option? Okay, next question. Ah okay, சரி, இது வேண்டாம். அடுத்த சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். The a bag contains rupees five fifty in the form of fifty paise, twenty-five paise and twenty paise coin in the ratio two is to three is to five. The difference between the amounts that are contributed by fifty paisa and twenty-five paisa coins. ஒரு பையில் ரெண்டு is to மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் ஐம்பது பைசா, இருபத்தஞ்சு பைசா மற்றும் இருபது பைசா நாணயங்கள் வடிவில் ரூபாய் ஐநூத்தி ஐம்பது உள்ளது. ஐம்பது பைசா மற்றும் இருபது பைசா நாணயங்களால் பங்களிக்கப்பட்ட அளவுகளுக்கு இடையேயான வேறுபாடு. இதுல ஐம்பது பைசாவால சேர்ற அமௌண்ட்டுக்கும் இருபது பைசாவால சேர்ற அமௌண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வியில ப்ரீ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்டிருக்காங்க. லாஜிக் சேம் தான், அதே மாதிரி தான் ஐம்பது பைசா இருக்குன்னு சொல்லி அதே மாதிரி தான் ஐம்பது பைசா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இருபத்தஞ்சு பைசா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதே மாதிரி தான் இருபது பைசா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன ரேஷியோல? Two is to three is to five ratio. ஐம்பது பைசா ரெண்டு இருக்கு, இப்போ ஒரு பாக்ஸ் தான். இருபத்தஞ்சு பைசா மூணு இருக்கு, எழுபத்தஞ்சு பைசா வரும் இல்லையா? இருபது இருபது பைசா அஞ்சு இருக்கு, ஒரு பாக்ஸ் தான்.
ஓ நல்லா பாருங்களேன், மதிப்புன்னு பார்த்தா இதுவும் ஒரு ரூபா தான், இதுவும் ஒரு ரூபா தான். ஐம்பது பைசாவும் இருபது பைசாவும் கம்பேரிசன் பண்ண சொல்லி ஐம்பது பைசா இருபது பைசா வித்தியாசத்தை கண்டுபிடிங்களேன். இதுவும் ஒரு ரூபா தான் வருது, இதுவும் ஒரு ரூபா தான் வருது. வித்தியாசம் அப்ப என்ன வந்துட போகுது? ஜீரோ தானே. ஜீரோ தான் ஆப்ஷன். கிளியர் ஆயிடுச்சா? ஈஸி தான் அந்த டைப்பு, பெருசா எதுவுமே இருக்காது. ஆனால் பேப்பர் பென் யூஸ் பண்ணுங்க, ஆனால் மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. C G L pre twenty twenty two six fifteen coins consist of one rupee fifty paise twenty five paise coins. Their value are in the ratio of three is to five is to seven respectively. Find the number of fifty paise coins. அறுநூத்தி பதினஞ்சு நாணயங்கள் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசா நாணயங்களை கொண்டுள்ளன. அவற்றின் மதிப்புகள் முறையே மூணு is to அஞ்சு is to ஏழு என்ற விகிதத்தில் உள்ளன. ஐம்பது பைசா நாணயங்களின் எண்ணிக்கையை சேம் லாஜிக். இங்க என்ன கொடுத்துட்டாங்கன்னா நம்பர் ஆஃப் காயின்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. காயின் எத்தனை இருக்குங்கிறதையே கொடுத்துட்டாங்க. அறுநூத்தி பதினஞ்சு காயின். ரேஷியோல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ, அதன் மதிப்பை கொடுத்துட்டாங்க. Super question. Number of coin தான் இதுக்கு முன்னாடி எல்லா கொஸ்டினும் என்னென்ன பார்த்தீங்க, இத்தனை இத்தனை நாணயங்கள் இருக்கு, இத்தனை இத்தனை நாணயங்கள் இருக்குன்னு விகிதத்துல கொடுத்துருந்தாங்க. இங்க அந்த நாணயங்களின் மதிப்பு, அதாவது மொத்த மதிப்பு கொடுத்துட்டாங்க. சி நல்லா பாருங்களேன், ரூபா அதே இடத்துல தான் எழுத போறீங்க. ஒரு ரூபா புள்ளி அஞ்சு ரூபா புள்ளி ரெண்டு அஞ்சு. இங்க வரும் இல்ல நம்பர் ஆஃப் காயின் ரேஷியோல, அதை கொடுக்கல. அதை கொடுக்காம கடைசியில அதன் மதிப்பு கொடுத்துட்டாங்க. Three is to seven. ஓகேவா? இங்க தான் நீங்க வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். ஒன்னு இன்டூ என்ன போட்டா மூணுக்கு வருவீங்க. புள்ளி அஞ்சு இன்டூ என்ன போட்டீங்கன்னா அஞ்சுக்கு வர முடியும், பத்து. புள்ளி ரெண்டு அஞ்சு இன்டூ என்ன போட்டீங்கன்னா ஏழுக்கு வர முடியும். Seven hundred by twenty five அதுக்கு சரியா? Twenty five two sir fifty eight sir. So இருபத்தெட்டு. அதாவது ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். முன்னாடி எல்லாம் இது ரெண்டு இது ரெண்டு இது ரெண்டுன்னே பார்த்துட்டோம். இப்போ இதையும் இதையும் கேட்கறதுனால நான் இதோட இதை டிவைட் பண்றேன், சரியா? வகுக்கும் போது எனக்கு இது கிடைக்கும். அப்ப பாருங்களேன், மொத்தம் இங்க இருக்கிறது அறுநூத்தி பதினஞ்சு. அவங்க கொடுத்தது அறுநூத்தி பதினஞ்சு நாணயங்கள் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இங்க எத்தனை வருது? முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு மூணு நாற்பத்தி ஒன்று உங்களுக்கு வந்திருக்கு. ஃபிஃப்டி பைசா காயின் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. ஃபிஃப்டி பைசா காயின் எத்தனை இருக்குன்னு வருது உங்களுக்கு பத்து. அதை கேன்சல் பண்ணீங்கன்னா forty one one sir forty one remaining twenty five sir. பதினஞ்சு இன்ட்டு பத்து நூற்றி ஐம்பது, ஐம்பது பைசா காயின். சூப்பராக இருக்குல்ல கேள்வி? அதான் சொல்லுவேன், இந்த மூணு டேட்டால ஏதாவது ரெண்டு கொடுத்துட்டு ஒன்று உள்ள கேட்கலாம். அதுல இந்த கொஸ்டின் தரம் குவாலிட்டி.
ஸோ இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். அண்ட் யாரெல்லாம் ஒரு விஷயத்த உண்மையாக கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நோ ப்ராப்ளம், நீங்கள் கமெண்ட் பண்ணலனாலும் ஓகே. இந்த வரையும் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தது அண்ட் கிட்டத்தட்ட ஆறாவது டைப்ல இருக்கு. ப்ரோ நான் அஞ்சு டைப்புமே பார்த்துட்டேன், அஞ்சு டைப்பும் விடாமல் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த வீடியோவும் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், சரியா? ஸோ எவ்வளோ பேர் ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கும் தெரியும். எனக்கும் அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், இந்த மாதிரி எல்லா சாப்டர்ஸும் முடிங்க, கண்டிப்பாக உங்களால் செலெக்ஷன் ஆக முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.